இருக்கீங்களா? Hi friends, welcome to Jmomskitchen. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்டை பாக்ஸாக இருக்குது. என்னடா இது, உங்க இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. யோசிச்சுக்கிட்டே இருங்க, நாங்கள் சொல்லுவோம். அதை ஓப்பன் பண்ணுவோம், அப்போ பாருங்க. உடனே திருப்பியும் எங்கள் அம்மா வந்து டீக்ளிட்டர் வந்து பண்ணுவாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் அது இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும். அதுதான் வந்து இந்த அட்டை பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணி உங்களுக்கும் காட்டுவேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அண்ட் ஆப்ஷன் கொடுத்தா நம்ம நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஓகே வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. சரி வாங்க, நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமாம், இவ்வளோ அட்டை பாக்ஸ் இருக்குது. இதில் எது ஃபஸ்ட்டு திறக்கலாம் நம்ம? நான் இதுதான் ஃபஸ்ட்டு எடுப்பேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னோட லெவன்த்து பர்த்டே அன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க.
லெவன்த்து இல்லை, டென்த்து பர்த்டே.
டென்த்துக்கா
ஆமாம், டென் பர்த்டே டென் கிஃப்ட்ஸ் தானே பிளான் பண்ணோம். மறந்துட்டியா?
லெவன்த்து பர்த்டேக்கு
மறந்துட்டியா?
லெவன்த்து பர்த்டேக்கு தானே தாத்தா கிட்ட செலப்ரேஷன் பண்ணோம்.
டென்னு லெவன் நோ செலவு.
ஏதோ ஒரு பர்த்டே. ஆனால் எனக்கு இது எங்கள் அப்பா அம்மா கிஃப்டாக கொடுத்தாங்க இந்த செட்டு. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பார்த்தீங்கன்னா கப் அண்ட் சாசர் செட்டு இது அப்படியே கொடுத்துருக்காங்க. இது இப்போதைக்கு பிரிக்க முடியாது, ஏன்னா இது இல்லை. இது பேர் என்னமா கப் அண்ட் சாசரு.
ம்
பாத்திரத்துக்கு பேர் என்ன சொல்லுவோம்?
பீங்கான்.
பாத்திரத்துக்கு பேர் பீங்கான் செராமிக்ஸ்.
செராமிக்ஸ். இது க கப் அண்ட் சாசர் இது. ஸோ அதனால இப்போதைக்கு நான் பிரிக்கலை. அப்புறமா இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நான் திறந்து காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு போகலாம். டக்கு டக்குன்னு சவுண்ட் வரும்போதே உங்களுக்கு தெரியும் இதுக்குள்ள என்ன இருக்குன்ட்டு. சொப்பு சாமான்,
ஆ, இப்போ கீழே இறங்கிட்டு இன்னும் இறங்கிட்டாங்க. கீழே கீழே இறங்குங்க. ஆ, இன்னும் கீழே இறங்குங்க.
சொப்பு சாமான் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இன்னும் கீழே இறங்குங்க.
ஸோ இது வந்து
இன்னும் கீழே இறங்குங்க. இன்னும் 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 அது சென்டர் வரலாம் போடுங்க. இன்னும் கீழே இறங்குங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு குண்டா. பார்த்தீங்கன்னா சாப்பாடு குண்டா. அதுக்கடுத்து குடம், பிளாஸ்டிக் ஸ்பூன், இந்த மாதிரி நிறைய இதில் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பிரியாணி டபரா, அதுக்கடுத்து இதோ தேங்காய் துருவல், சப்பாத்தி போடுறது குக்கரு, அதுக்கப்புறமா சின்ன சின்ன கிளாஸு, அதுக்கப்புறமா இட்லி குண்டா, பிளாஸ்டிக் இட்லி குண்டா. ஒன்றுத்துல வந்து அஞ்சு, இன்னொன்றுல நாலு. ஸோ அவ்வளோதான் அமுக்குங்க.
அவ்வளோதானா?
ஆமாம்,
அவ்வளோதானா இருக்கு அதில்?
ஸோ பிளாஸ்டிக் குடம்,
எல்லாத்தையும் எடுத்து கீழே வையே.
சிலதெல்லாம் யூஸ் பண்ண
ஏன் க்ளீன் பண்ணி வச்சா தானே. ம், ஃபேன் ஆஃப் பண்ணு.
ரெண்டு கிளாஸு, அதுக்கப்புறமா குக்கரு,
ஏய், இது நிற்காதுடா,
ஏன்
சப்பாத்தி உருட்டுற கட்டை,
இதில் வழுக்கின்னு வந்துடும்.
எந்த ஃபேனு?
தேங்காய் துருவுறது, இதில் வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் போடலாம். அதுக்கடுத்து பஜ்ஜிக்கு வந்து சீவி போடலாம், தேங்காய் இது பண்ணுறது நிறையா இருக்கு, எனக்கு தெரியாது.
அதை நவுத்து, அந்த பாக்ஸ் நவுத்து.
இது தெரிஞ்சா பரவாயில்ல. அதுக்கப்புறமா சின்னதாக சாதம் வடிக்கிற குண்டான, அதுக்கப்புறமா பெருசாக சாதம் வடிக்கிற குண்டான், பிளாஸ்டிக் குடம், சில்வர் குடம் சின்னது ரெண்டு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளேட்டிங், நம்ம மினியேச்சரில் ஏதாச்சும் ஃபுட்டு சமைச்சா அதுக்காக பிளேட்டிங் பண்ணுறதுக்கு
ஆமா,
ம், இல்லை, சவுண்டு ஃபஸ்ட்டு எடுக்காது நீ இவ்வளோ லாங் வச்சின்னா.
ஒரு இந்த மாதிரி பவுலு, இன்னொன்று இந்த மாதிரி டிசைன் பிளேட்டு,
அப்படியா?
இரு, நான் ப்ளே பண்ணு.
சில்வர் அடுப்பு, இந்த மாதிரி நிறையா வச்சுக்கிறேன். ஜாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதோ அந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரம் எல்லாம் வச்சுருக்கேன்.
நாய் வேற குலைக்குது இப்போ.
அதுக்கடுத்து இந்த மாதிரி அடுப்பு, இதோ இந்த பாத்திரம், சாப்பாடு பாத்திரம், லஞ்ச் கேரியர், குழம்பு குண்டானும் வச்சுக்கலாம், சாப்பாடு குண்டானும் வச்சுக்கலாம், எது வேணால் வச்சுக்கலாம். இந்த ஷேப்பை பார்த்தா எனக்கு குழம்பு குண்டான் தான் தோணுது. ஸோ நீங்கள் எதை வச்சுக்கிறீங்களோ உங்களோட விருப்பம், எனக்கு தெரியாது.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அது நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்ட குச்சி.
பிளாஸ்டிக் ஸ்பூன், ஸ்பூனுமா ஸ்பூன். இது வரைக்கும் இந்த அடுப்பை வந்து யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ புதுசாக அப்படியே வச்சுருக்கேன் நான் இதை. சில்வர் இது.
கட்டிங் போர்டும் அதுக்கப்புறம் நைஃப் செட்டும், சாரி நைஃப். இது வந்து கொத்து. நம்ம வந்து இந்த எல்லா ஹோட்டல்லலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, நாலு விதமான வெரைட்டிஸ் செஞ்சு வைக்கிறாங்க, அந்த மாதிரி கொத்து.
கடைக்கெல்லாம் போனோம்னா சட்னி சாம்பார்லாம் white chutney, red chutney, green chutney,
okay, கீழே வை ஊத் சட்னி.
இட்லி சட்னி.
அப்புறம் இது வந்து கடாய் நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்தீங்கனாலே தெரியும், அடுப்பு வச்சு எரிய வச்சு யூஸ் பண்ணது தான் இது.
அது பெரிய அடுப்பு வச்சு யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம், நாங்கள் வந்து சிக்கன் தொக்கு அதெல்லாம் செஞ்சோம். இது வந்து தூக்கு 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 கேரியர்.
லஞ்ச் கேரியர் தூக்கு தூக்கு.
இதை பார்த்தா தான் யாருக்கெல்லாம் லஞ்ச் கட்டிட்டு போகணுன்ற ஆசை இருக்குது சொல்லுங்கள். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கேரியரில் ஒரு ஸ்பூன் வச்சு கொடுப்பாங்க. யாருக்கெல்லாம் அந்த ஞாபகம் இருக்குது சொல்லுங்கள்.
ஃப்ரைட் ரைஸ் போட போகிறேன்.
ம் ஃப்ரைட் ரைஸ்.
யாருக்கெல்லாம் வேணுமோ இருந்தாங்க சாப்பிடுங்க.
ஓகே, ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேன். ஓகே,
தாளிப்பு கரண்டிக்காகவோ வச்சு போடுறேன்.
ம்
இது காமிச்சிட்டேன்.
இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெயஸ்ரீக்கு வாங்கி கொடுத்த பாத்திரத்தில் ஒன்று.
போலி
இந்த குடம் தான் ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. இது ஆக்சுவலாக வெற்றி குழந்தையா இருக்கச்ச வாங்கினது, அப்போத்துலேருந்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு
அப்பா இப்போ வெற்றி எனக்கு என்ன வயசு? பதிமூணு வயசு.
ம் இது வந்து புது கடை, இப்போ தான் ப கவர்லேருந்து ஓப்பன் பண்ணா, இன்னும் யூஸ் பண்ணல. கண்டிப்பாக சீக்கிரமாக யூஸ் பண்ணுவோம். யாருக்கெல்லாம் miniature cooking வீடியோ வேணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நாங்க கண்டிப்பா போடுவோம், கண்டிப்பா போடுவோம், நிறைய போடுவோம்.
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நாங்க கண்டிப்பா போடுவோம், கண்டிப்பா போடுவோம், நிறைய போடுவோம்.
Okay, next.
Chicken chopping board non veg.
ஆமாம், இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மரக்கட்டை. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து வெரைட்டி சென்டரில் வாங்கினேன்.
தோ
தேர்ட்டீன் ருபீஸ் தான் இதனுடைய ரேட்டு.
நான் திறக்க போறேன்.
பட் ஆனால் இது
தோ இருக்கு கீழே, கீழேம்மா, மேல இல்லை.
பார்க்குற சுவையை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம சிக்கன்லாம் வெட்டுவாங்கள்ல சிக்கன் கடையில், அதுக்கு இருக்கும்ல மரம். அண்ட் வந்து சாப்பிங்க்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து காய்கறி கட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். பட் சின்னதாக சின்னதாக பார்க்குறச்சு ரொம்பவே ஆசையாக இருந்தது.
காய்கறி கட் பண்றதுக்கு இது
அதனால் இது வாங்கினேன். ஒரு மர பீஸ் தான் இது. ரொம்பவே அழகாக இருந்தது. யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி மினியேச்சர்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கிராஃப்ட் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக பிளாஸ்டிக்கில் இருக்க தென்னை மரம். இது ஒரு மரம், இது என்ன மரம்னு தெரியல. ஸோ இந்த ரெண்டு மரம் இது நான் வாங்கியிருந்தேன், வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. சரி ஓகே, மினியேச்சர் செட்லாம் நம்ம போடும்போது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மரம் யாருக்கு பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கண்டிப்பா சொன்னோம்.
நெக்ஸ்ட் இங்கே எந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டோம். இன்னும் மொத்தம் நாலு பாக்ஸ் இருக்குது.
நாலு பாக்ஸ் பாபிடா
இந்த பையில் என்னம்மா வச்சுருக்கேன்?
ஓகே, யாரெல்லாம் பார்பி
டால்ஸோட ஃபேன்ஸ்ன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
ஓகே
நீங்க பாதி நான் பாதி.
ஓப்பன் பண்ணலாமா?
தாராளமாக.
இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குன்னு என்ன கெஸ் பண்ணீங்களோ ஸ்பாட்லேயே கமெண்ட் பண்ணிவிடுங்க. Okay, open.
டடல டடடன் டடடன் டடடன்.
எஸ், இதில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அண்ட் சாசர், அதாவது tea tea set.
இது வந்து plastic set,
Actually இது காஃபி சர்வீஸ். சாரி, இவங்க வந்து காஃபி சர்வீஸ்க்கு வச்சுருக்காங்களாம், நம்ம டீ சர்வீஸ்னே சொல்லுவோம். ஸோ அந்த set தான் இருக்குது.
cup and saucer.
இந்த செட்டு வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலை. இது தனியாக வந்து ஓப்பன் பண்ணுற வீடியோ தனியாகவே கொடுக்குறோம் நாங்கள்.
ஆமா,
ஸோ இதில் வந்து மொத்தம் எத்தனை செட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஆறு கப்பு இருக்குது, நாலு கப்பு இருக்குது. ஆமாம், நாலு கப்பு இருக்குது. இது வந்து சாசர் இருக்குது. இது மாதிரி ரெண்டு குட்டி சாசர்ஸ் கொடுத்துருக்காங்க, மூணு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஸோ அன்பாக்ஸ் பண்ணி தனியாக ஒரு வீடியோவாக நம்ம பார்க்கலாம். பட் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்குறது யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. இது வந்து மொத்தமாக ஜெயஸ்ரீயோட மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் வெற்றியோட கலெக்ஷன்ஸும் இதில் ஜாயிண்டடாக இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வெற்றிக்கும் நான் வாங்கியிருந்தேன்.
சொப்பு சம்மா அண்ணாக்கா.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம். இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது போன வருஷம்லாம். ஸோ அப்போ வாங்கினது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கச்சா வாங்கினேன்.
இது வந்து
இது வந்து அலுமினியம் செட்டு, டபரா செட்லாம் இருக்கும் இதில். அதான் பிரியாணி டபரா செட்டு. இது இன்னும் இது அன்பாக்சிங் வீடியோ வந்து நாங்கள் தனியாக பாப்பாவோட சேனலில் போட்டிருக்கோம். அதனால் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். திரும்ப ஒரு முறை வேணால் பாப்பாவை அன்பாக்ஸ் பண்ண சொல்லி நான் வீடியோ எடுத்து இதிலே கூட அப்டேட் பண்ணுறேன். வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நான் காமிக்கிற இந்த எல்லா மினியேச்சர் செட்லேயும் யார் யாருக்கு எந்தெந்த செட்டு பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் கிச்சன் செட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கு. இது ரொம்பவே கம்மியான ரேட்டில் தான் நான் வாங்கினேன். இப்போதைக்கு ரேட் ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக நான் இதனுடைய ரேட் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடும்போது நான் ரேட் மென்ஷன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டிஸ் கிட்ஸு, நம்ம நிறைய வந்து நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வந்து பீச்சுக்கு போனாலே வாங்குவோம். அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே இதில் இருக்குது. நான்லாம் வாங்கியிருக்கேன். பீச்சுக்கு போனாலே இதெல்லாம் கண்டிப்பாக எங்கள் அம்மா வாங்கி தருவாங்க. ஸோ அது மாதிரி செட்டு தான் இது.
எங்க அம்மா செம்ம லக்கு.
ஆமாம், அன்பாக்ஸ் பண்ணால் தனியாக வந்து அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து கேஸு, ஐ மீன் சிலிண்டர், அப்புறம் இந்த ஒரு லஞ்சு கேரியர், அப்புறம் ஒரு கடைக்கு எடுத்துகிட்டு போகிற bag, cooker, mixie, hot box இதெல்லாம் இருக்குது.
hot box.
நெக்ஸ்ட் லைட்டிங் ஏன் டல் ஆகுது?
இதுல என் பேர் போட்டிருக்க பாருங்க. இதுல என் பேரு போட்டிருக்க பாருங்க.
ஸ்ரீ S H R E
ஆமாம், Sri steel க கிச்சன் செட் இது. இது வந்து ஸ்டீல் கிச்சன் செட்டு. இதில் ஃபுல்லாகவே ஸ்டீல் ஐட்டம்ஸ் இருக்கும். ஒன்று ரெண்டு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. பட் நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து எம்ஆர்பி ஃபோர் டென் போட்டிருக்கு. இதனுடைய ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வந்து எஸ்டி விஜய் லைஃப் ஸ்டைல் பாப்பா சேனலில் இருக்கும்.
ஆமா, எங்க அம்மா
அதனுடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், போய் செக் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. இல்லை இதுலேயே தனியாக வந்து இந்த வீடியோ போடுங்க இது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறோம். ஓகே,
ஓகே
ஜெயஸ்ரீக்கு ரொம்பவே பிடிச்ச கிச்சன் செட்டுன்னு சொல்லலாம். அவள்கிட்ட இருக்கிற கலெக்ஷனில் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்டீல் ஃபுல்லாகவே. உங்களுக்குள்ள யாருக்கு இந்த ஸ்டீல் கலெக்ஷன் பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
நெக்ஸ்ட்டு,
இவ்வளோதான் இருக்குன்னு நினைக்காதீங்க, இன்னும் இருக்கு. இதை விட இங்க இருக்கிறத விட இன்னும் அதிகமா தாத்தா வீட்டில் வர ஒரு பை ஃபுல்லாக வச்சுட்டு வந்துருவோம்.
ஆமாம், இது வந்து அந்த பாக்ஸில் இருந்தது மட்டும். ஸோ பாப்பா ஓப்பன் பண்ணி காமிச்ச எல்லா ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் இங்கேயே ஃபினிஷ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு பார்ட்டாக உங்களுக்கு இதனோட கண்டினியூஷன் வீடியோ போடுறேன். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.